சிவாய நமஹ. ஏனைய ஈராடரவுடன் புவரி யாவை இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே பனிரெண்டு ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை ஒன்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு அந்த இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை இருக்கக்கூடிய காலயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை ஐந்து மணிக்குள், அதாவது நாலுலேருந்து ஐந்து மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை ஒன்றாம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து வந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த ஆறு மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள் வெப்பம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய த அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை ஒன்றாம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். மேகராசிக்கு உண்டான இந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் பார்ப்போம். மேகராசிக்கு பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவர். இந்த ஐந்தாம் பாவங்கிறது குழந்தைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம். அதற்கு அதிபதியாக இருப்பவர் பத்தாம் பாவத்திற்கு வருகிறார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு சூரிய பகவான் வருகின்றார். அதனால் தொழில் அமைப்புகள் நல்ல முன்னேற்றத்தை காணுவீர்கள். பூர்வீக சொத்துகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஜென்மத்தில் குரு பகவான் இருக்கின்றார். அந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் சில உபாதைகள் ஏற்படுமே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. இந்த பத்தில் வரக்கூடிய குரு ச சூரிய பகவான் அதனுடைய தன்மைகளையும் நிச்சயமாக குறைப்பார். அதே போல் குரு பகவானுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது அந்த பார்வையின் மூலமாகவும் குரு பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு பல நன்மைகளை வழங்குகிறார். அதில் குறிப்பாக சொல்லணும்னா ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான் பெயர்ச்சி அடைந்து உங்களுடைய ஒன்பதாம் பாவத்திற்கு வந்து விடுகிறார். இந்த ஒன்பதாம் பாவத்தில் வரக்கூடிய சுக்கிர பகவான் ஏழுக்கு ஆதிபத்தியம் கொண்டவர் மற்றும் இரண்டுக்கு ஆதிபத்தியம் கொண்டவர். இந்த இரண்டு ஏழுக்கு ஆதிபத்தியம் கொண்ட சுக்கிர பகவான் ஒன்பதாம் பாவத்திலே வருகின்ற காலம் அப்படிங்கிறது மேடராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல காலம். திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடுவதற்கான சாதகமான சில சூழ்நிலைகள் உருவாகுகின்றது. அப்புறம் குறிப்பாக சொல்லணும்னா இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு ஒரு யோகம். அந்த யோகம் அப்படிங்கிறது நடக்கிறது. அது எதுக்கு நடக்குது அப்படின்னா, செவ்வாயும் குரு பகவானும் பரிவர்த்தனை செய்து கொள்கிறார்கள். உங்களுடைய லக்னாதிபதியும் ஒன்பது பனிரெண்டுக்கு ஆதிபத்தியம் கொண்ட குரு பகவானும் உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதியும் பரிவர்த்தனை. இதனால் என்ன அப்படின்னா, ஒன்றாம் அதிபதி ஒன்பதில், ஒன்பதாம் அதிபதி ஒன்றில், இது வந்து ஒரு முக்கியமான அமைப்பு. ஒன்று அஞ்சு ஒன்பது இதெல்லாம் வந்து ஒரு பரிவர்த்தனை நடந்தது அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் நல்ல வலிமையாகும். அதனால் வெகு நாட்களாக உங்களுக்கு வந்து சேராமல் இருக்கக்கூடிய வஸ்துக்கள் உங்களை வந்து சேருவதாக இருந்தாலும் சரி, வெகு நாட்களாக ஒரு செயலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, செய்யவே முடியாத சூழ்நிலையாக இருக்குன்னா அதையெல்லாம் இந்த மாதத்தில் செய்து முடிப்பதற்கு, அதை ஆரம்பிப்பதற்கு சாதகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. அதில் சிறப்பான விஷயம் என்னன்னா, புத பகவானும் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே அவரும் பத்தாம் பாவத்திற்கு வந்து விடுகிறார். அதனால் இந்த பத்தில் வரக்கூடிய புத பகவான் முன்னாடியே சொன்ன ஆறுக்கு உடையவர் மூணுக்கு உடையவர் புத பகவான், அவரும் பத்துக்கு வர்றதுனால ஆறு பத்துங்கிற அமைப்பு க நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு. வேலை இல்லை அல்லது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதாக இருக்கும், வெளிநாடு வேலை போவதாக இருக்கும், நல்ல அமைப்புகளை உருவாக்கி தருகிறது. அப்புறம் இதில் சிறப்பு என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானும் பத்துக்கு வந்துடுறார். கிட்டத்தட்ட பத்தாம் பாவத்தில் மூணு கிரகங்கள் சரிகிறது பிப்ரவரி நாலுக்கு மேலே. இப்படியாக இந்த நாலாம் பாவத்துக்கு மேலே உங்களுடைய ஜென்மஸ்தானாதிபதியே பத்துக்கு வர்றதுனால உங்களுடைய வாழ்வாதாரம் நல்ல உயர்ச்சியாகும், நல்ல மேன்மேலும் பல செழுமைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுறது. அப்படியாக இந்த சூரிய பெயர்ச்சியினால் வரக்கூடிய காலகட்டத்தில் பல நன்மைகள் மேஷராசிக்காரங்களுக்கு ஏற்படுது. குறிப்பாக வந்து செவ்வாய் தங்களுடைய ராசியாதிபதி குருவினுடைய வீட்டில் போகிறதுனால புதிய செயல்கள், குறிப்பாக நிலம் வாங்கல் விற்கல் இந்த மாதிரியான செயல் செய்யும் போதோ அல்லது வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் உபகரணங்கள் வாங்கும் பொழுதோ மிகுந்த கவனத்துடன் இருப்பது உங்களுக்கு அவசியம். அதே மாதிரி இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் தை கிருத்திகை அப்படின்னு பேர். அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி, இது மாதிரி நாட்கள் எல்லாம் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்கிறது, முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் பல நல்ல பலன்கள் இந்த சூரிய பெயர்ச்சியினாலே உங்களுக்கு கிடைக்கும். இப்படியாக பனிரெண்டு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது Devotee Nation Tamil என்பதுக்கூடிய அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.